ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். 2026 பட்ஜெட் சாவரின் தங்க பத்திரங்களில் முக்கிய வரி மாற்றம், அதாவது SGB முக்கிய வரி மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026 மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கிய வரி மாற்றம் சாவரின் தங்க பத்திரங்களில் SGB முதலீடு செய்தவர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. 2026 ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வரும் இந்த புதிய விதியின்படி RBI மூலம் நேரடியாக வெளியீட்டின் போது வாங்கி முதிர்வு வரை வைத்திருக்கும் முதலீட்டாளர்களுக்கு மட்டுமே முதிர்ச்சியில் கிடைக்கும் மூலதன லாபத்திற்கு வரி விலக்கு வழங்கப்படும். பங்குச் சந்தையின் இரண்டாம் சந்தை வழியாக வாங்கப்பட்ட SGB-களுக்கு இந்த வரி சலுகை இனி கிடையாது. இதனால் இதுவரை அனைவருக்கும் கிடைத்திருந்த வரி நன்மை இனி முதன்மை முதலீட்டாளர்களுக்கு மட்டும் வரம்பு செய்யப்படுகிறது. இந்த மாற்றத்தின் நோக்கம் இரண்டாம் சந்தையில் தள்ளுபடி விலையில் SGB வாங்கி முதிர்ச்சியில் வரி இல்லாமல் லாபம் பெறும் நடைமுறையை கட்டுப்படுத்துவதாகும். இனிமேல் பங்குச் சந்தை மூலம் வாங்கிய SGB-க்கள் சாதாரண மூலதன சொத்துக்களாக கருதப்பட்டு குறுகிய கால முதலீடுகளுக்கு வருமான வரி சட்டத்தின்படி வரி விதிக்கப்படும். நீண்டகால முதலீடுகளுக்கு நீண்டகால மூலதன லாப வரி விதிக்கப்படும். இருப்பினும் ஆண்டுக்கு 2.5% வழங்கப்படும் வட்டி வருமானத்திற்கு முன்பே போல வரி செலுத்த வேண்டியது தொடரும். எனவே SGB-களில் முதலீடு செய்யும் முன் இந்த புதிய வரி விதிகளை கருத்தில் கொண்டு திட்டமிடுவது முதலீட்டாளர்களுக்கு அவசியமாகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.